எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது நம்மளோட இந்த நவீன வாழ்க்கை முறைக்கு ரொம்பவே தேவையான ஒரு பழமையான ஞானத்தை பத்தி தான்.
யோகங்கள் வருமப்பான் ஒரு வாக்கு. இது சாதாரண வார்த்தை இல்ல, ஒரு சித்தர் கொடுத்த வாக்குறுதி. வாங்க, இந்த சக்தி வாய்ந்த வார்த்தைகளுக்கு பின்னால என்ன இருக்கு, இந்த ஆசீர்வாதத்தை நாம எப்படி பெறலான்னு விரிவாக பார்ப்போம்.
இந்த வழிகாட்டுதல் யார்கிட்ட இருந்து வந்ததுன்னு பாத்தீங்கன்னா, நாம எல்லோரும் மதிக்கிற சித்தர் அகத்தியர்கிட்ட இருந்துதான். ஆனா இது நமக்கு கிடைச்ச விதம் இருக்கு, அதுதான் ரொம்பவே விசேஷமானது.
அதாவது இது ஏதோ ஒரு புத்தகத்துல எழுதின விஷயம் இல்ல. இதுக்கு பேரு ஜீவநாடி. சித்தரோட உயிருள்ள வார்த்தைகளையே நேரடியா கொண்டு வர்ற ஒரு தெய்வீக வாசிப்புன்னு சொல்வாங்க. அப்போ பாத்துக்கோங்க, இது எவ்வளவு சக்தி வாய்ந்ததா இருக்கும்னு.
சரி, இவ்ளோ சக்தி வாய்ந்த ஒரு விஷயத்த எப்போ செய்யணும்? அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நாள் இருக்கா? கண்டிப்பா இருக்கு.
அதுதான் சங்கடஹர சதுர்த்தி. நம்மளோட சங்கடங்களை, அதாவது கஷ்டங்களை நீக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு ரொம்பவே உகந்த ஒரு நாள். ஆன்மீக ரீதியா பார்த்தா இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தினம்.
ஓகே, நாள் தெரிஞ்சிடுச்சு. இப்போ இந்த போதனையோட மையப்பகுதிக்கு வரலாம். அந்த புனிதமான சடங்கு என்ன, அதை எப்படி செய்யணும், வாங்க பார்க்கலாம்.
இந்த சடங்கோட மையமே ஒரு எண்ல தான் அடங்கியிருக்கு. அது 9. ஆமா, இந்த 9ன்ற எண்ணுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் இருக்கு. அது என்னன்னு நாம இப்ப தெரிஞ்சுக்க போறோம்.
இப்ப பாருங்க, ரொம்ப ஆழமான ஒரு விஷயத்தை எவ்ளோ எளிமையா சொல்லிருக்காங்கன்னு. வெறும் மூணே மூணு படிகள் தான். முதல்ல 9 குடங்கள்ல சுத்தமான தண்ணிய நிரப்பணும். அடுத்து இந்த அபிஷேகம் யாருக்குன்னா விநாயகருக்கு. அவரை தான் இங்க பின் பிள்ளையோன்னு சொல்றாங்க. கடைசியா அந்த 9 குட தண்ணியும் அவர் மேல ஊத்தி அபிஷேகம் செய்யணும். அவ்வளவுதான்.
சரி, அபிஷேகம் பண்ணணும்னு தெரிஞ்சிடுச்சு. ஆனா அடுத்ததா நம்ம மனசுல வர்ற முக்கியமான கேள்வி என்ன? இதை எங்க பண்ணணும்? கோவில்லையா இல்ல வீட்லயா?
நல்லவேளை இந்த கேள்வியை சித்தர்கிட்டயே நேரடியா கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் சொன்ன பதில் இருக்கே, உண்மையிலே ரொம்ப ஆழமானது, ஆச்சரியமானது.
பாத்தீங்களா, இதுல எவ்வளவு ஒரு நெகிழ்வுத்தன்மை இருக்குன்னு? அதாவது உங்களால முடிஞ்சா அரச மரத்துக்கடியில இருக்கிற விநாயகருக்கு பண்றது ரொம்ப விசேஷம். ஒருவேளை கோவிலுக்கு போக முடியலையா, பரவாயில்ல, உங்க வீட்ல இருக்கிற கணபதி சிலைக்கே நீங்க தாராளமா இந்த சடங்க செய்யலாம். பக்திக்கு ரெண்டு வழியுமே ஒண்ணுதான்.
அதனாலதான் சித்தர் சொல்றார், அனைத்தும் ஒன்றேன்னு. நீங்க கோவில்ல பண்றீங்களா வீட்ல பண்றீங்களான்றது ரெண்டாவது தான். உங்க பக்தி உண்மையானதா இருந்தா அது போதும்.
ஓகே, இப்போ எல்லாத்தையும் விட முக்கியமான கேள்விக்கு வரோம். சரி, இது எல்லாம் இவ்ளோ பக்தியோட செய்றோமே, இதோட பலன் என்ன? நமக்கு என்ன கிடைக்கும்?
நாம ஆரம்பத்துல பார்த்தோமே அந்த வாக்குறுதி, அதுதான் இதுக்கு பதில். சித்தர் ரொம்ப தெளிவா சொல்றார், இந்த சடங்க நீங்க தூய்மையான மனசோட செஞ்சீங்கன்னா யோகங்கள், அதாவது நல்ல பாக்கியங்களும் ஆசீர்வாதங்களும் உங்களை தேடி கண்டிப்பா வரும்.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா இதுதான் விஷயம். நாள் சங்கடஹர சதுர்த்தி. செயல் விநாயகருக்கு 9 குட அபிஷேகம். இடம் கோவில் அல்லது வீடு, எதுவானாலும் சரி. பலன் நிச்சயம் வரும் யோகங்கள். இவ்வளவுதாங்க விஷயம்.
இப்போ இந்த விளக்கத்தோட இறுதியில ஒரு கேள்வி உங்களுக்காக. இவ்ளோ எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த இந்த தெய்வீக அருளை பெற நீங்க தயாரா?